கோபிசெட்டிபாளையம் ஈதுகா பள்ளிவாசலில் கொளுத்தும் வெயிலில் மழை வேண்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். ஈரோடு மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக வெயிலின் தாக்கம் 100 டிகிரிக்கு மேல் இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதி அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் ஜாமியுல் கபீர் அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக மழை வேண்டி சிறப்பு தொழுகை முத்துசா வீதியில் உள்ள ஈதுகா திடலில் நடைபெற்றது. கடும் வெயிலில் கோபி நகரத்தைச் சார்ந்த இஸ்லாமியர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையை நடத்தி மழை தர வேண்டி இறைவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். இந்த நிகழ்வில் கோபி ஜாமியுல் கபீர் பள்ளிவாசல் நிர்வாகத்தினர், அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் சிறுவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கைகளை பூமியை நோக்கி காண்பித்து மழை வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت الحي القيوم أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا رب العالمين. يا أرحم الراحمين. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. يا رب اللهم لا إله إلا أنت يا رب العالمين. اللهم لا إله إلا أنت يا خير الناصرين.
கண்ணீர் சொட்டு பூமியிலே படுகிறது. அந்த கூட்டத்தில் யாருடைய கண்ணீரை விட ஒரு கண்ணீர் சொட்டு அதற்கு பெரும் நிலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்த்தி சொல்கிறார் என்று சொன்னால், நமது வாழ்விலே நாம் கேட்கிற அந்த பிரார்த்தனைகள், இஸ்திக்ஃபார்கள் உள்ளத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும்.